mudaliyarKuppam ஒரு கிராமம், சின்ன கிராமம் தான் எங்கள் கிராமம், பெரிய இடம் கிடையாது. ஒரு நூறு வீடு இருக்கும், நூறு வீடுக்கும் கம்மியாக கூட இருக்கலாம், ரொம்ப கம்மி. அது அது மாதிரி இடத்துல வந்து மண் வளம் வந்து இந்த வெள்ளை மண் வந்து எங்கேயுமே இல்லை. ஆனால் இந்த இடத்துல இருக்குது. இது வந்து ஒரு ஐம்பது வருஷமாக நடந்துன்னு இருக்குது. மண் எடுக்கிறாங்கன்னா இப்போ ஓரளவுக்கு எடுத்துன்னு இருந்தாங்க, ரொம்ப பள்ளமாயிடுச்சு. ஊருக்கு ஊருக்கு வந்து ரொம்ப பாதிப்பு அதிகம் வருது. தலைவரை
நான் வந்து இந்த மண்ணை எடுத்து ஊருக்காக நாங்கள் பயன்படுத்துவோம், ஜிம்மு கட்டி கொடுப்போம், ஊரில் நல நல திட்டங்கள்லாம் நாங்கள் செய்வோம்னு சொல்லி.
இருங்க சொல்கிறேன். அதனால வந்து வா வா நான் மண் எடுக்க தேவையில்லை, நிறைய வளம் கெட்டு போகுது நம்மளுக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் ஊர் மக்களை எல்லாருமே ஒன்று கூடி நாங்கள் ஒரு ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிறோம் இதை. இதை அதுக்கு மீறி என்ன பண்ணுறாங்க, இப்போ வந்து தலைவராக வந்து ஒருத்தர பேர் வந்து மோகன்தாஸ் ஒரு பேர், நாங்கள் தலைவராக நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். அவர் என்ன
chengalpattu chengalpattu mudaliyarKuppamங்கிற கிராமத்துல கனிம வளங்களை வந்து திருடப்படுகிறார்கள் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மகளிர்கள் வந்து இன்றைக்கு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்ப்போம். ஆஹ் chengalpattu ல ஒரு கிராமம், அந்த கிராமம் பேரு mudaliyarKuppam. அந்த கிராமத்துல நூறுக்கு உட்பட்ட குடும்பங்கள் மட்டுமே தான் அந்த கிராமத்துல வசிச்சு வந்துட்டு இருக்காங்க. அந்த கிராமத்துல நடக்கக்கூடிய எல்லா நல்ல நிகழ்ச்சிகளுக்கும் ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ட்டு அங்க இருக்கக்கூடிய மகளிர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தலைவரை வந்து தீர்மானிச்சு இங்க இருக்கக்கூடிய அனைத்து எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த கிராமத்திற்கான வசதிகளை அமைச்சு தர்றதுக்கு ஒருவர், அந்த ஒருவருக்கு எல்லாரும் கட்டுப்பட்டு இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அதோட ஒப்பந்தம். அதற்கு மூணு வருஷமான மூணு வருடத்திற்கான ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தம் அந்த ஒப்பந்தத்தின் பெயர் பெயரில் ஒருவரை வந்து அங்க இருக்கக்கூடிய மகளிர்கள் வந்து ஆஹ் தேர்வு செய்து வச்சிருக்காங்க. அந்த அந்த தேர்வு செய்யப்பட்ட அந்த தலைவரானவர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய கிராமத்தில் உள்ள இருக்கக்கூடிய கிராமத்திற்குள்ள இருக்கக்கூடிய மண் வளங்களை வந்து திருடி விற்பதாக வந்து இப்போ அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட மகளிர்களே வந்து இப்போ குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இது எவ்வளவு ஒரு கொடுமையான விஷயமா இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிங்க. அதாவது நம்ம கிராமத்துல ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு நம்பிதான் இந்த மகளிர்கள் அனைவரும் வந்து அங்க கிராமத்துல இருக்கக்கூடிய மக்களும் சரி எல்லாரும் இணைந்து ஒரு தலைவரை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த தலைவரானவர் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய ஆஹ் ஓட்டுக்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு தன்னுடைய சுயரூபத்தை வந்து இன்றைக்கு காட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மக்கள்கள் வந்து குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க. அதாவது அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய நலத்திட்டங்கள், அதாவது நம்ம தமிழக அரசு என்ன பண்ணுது அப்படின்னா, ஒவ்வொரு கிராமங்களிலும் வந்து சமுதாய கூடம் மற்றும் உடற்பயிற்சி மையம், இது மாதிரியான நிறைய ஒவ்வொரு கிராம வளர்ச்சிக்கும் வந்து இந்த தமிழக அரசு வந்து நிறைய நிதி உதவி வந்து வழங்கிட்டு இருக்காங்க. அப்படி உள்ள சூழல்ல அந்த ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய அந்த தலைவர், அந்த தலைவர் வந்து ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய ஒருவர் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கிராமத்துல இருக்க கனிம வளங்களையே எடுத்து அந்த ஊருக்கு வந்து